Motorola Edge 50 IP68 கொடுத்துருக்கான். பார்க்குறக்கே செம்மையாக இருக்குங்க. அந்த லெதர் ஃபினிஷ் அப்படியே கொடுத்துருக்கான். சோனி லைட்டியா 7C camera கொடுத்துருக்கான். லெதர் ஃபினிஷ் பேக் பார்த்தீங்கன்னா லெதர் ஃபினிஷ். கேமிங் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா ஸ்னாப் ட்ராகன் வந்து 7th generation கொடுத்துருக்கான். ஓகே, இன்டர்னல் ஸ்டோரேஜ் வந்து 256 GB கொடுத்துருக்கான். UI based Android version வந்து 14 கொடுத்துருக்கான். ஸோ ஸ்லிம்மாகவே இருக்குது. டால்பி ஆட்டம் ஸ்பீக்கர் கொடுத்துருக்கான். IP68 under water product கொடுத்துருக்கான். ஸோ தண்ணி பட்டாலுமே ஒன்றும் ஆகாது. கலர் பார்த்தீங்கன்னா 3 வேரியன்ட் இருக்குது. Jungle green, pant and beach fuzz இருக்குது, கோலா கிரே இருக்குது. ஸோ பேக் கேமரா பாருங்கள், 15 MP, front வந்து 13 MP இருக்குது. அல்ட்ரா வைட் ஆங்கிள் வந்து 13 MP, 1.5K super HD curved display with Gorilla கிளாஸோட கொடுத்துருக்காங்க. Gorilla glass. So pictures எல்லாம் நல்லாவே இருக்குது. ஸோ இதனோட ஸ்லிம்மாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ டால்பி ஆட்டம் ஸ்பீக்கர் கொடுத்துருக்கான். ஸோ மோனோ ஸ்பீக்கர் தான் கொடுத்துருக்கான், சிங்கிள் ஸ்பீக்கர் தான் கொடுத்துருக்கான். IP68 under water product கொடுத்துருக்காங்க. 15 வாட்ஸ் ஒயர்லெஸ் சார்ஜிங் கொடுத்துருக்கான். செம்ம சூப்பராக இருக்குது. என்னோட 360 வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அந்த லெதர் ஃபினிஷ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல, செம்மங்க. கர்வ்டு கிளாஸ் செம்மையாகவே இருக்குது, ரொம்ப ஸ்லிம்மாகவே இருக்குது. ஸோ இதனோட ஹைட் எப்படிங்கிறத பார்க்கலாமா? 16.48 சென்டிமீட்டர் ஹைட்டு கொடுத்துருக்கான். வித்து வந்து 7.64, 1.1 mm திக்னஸ் கொடுத்துருக்கான். சூப்பரில். ஸோ ஐஃபோனை விட ஹைட்டாக ஆப்பிள் ஐஃபோன் 13 ப்ரோவோட ஹைட் அதிகமாக கொடுத்துருக்கான்.
மேலும் மொபைல் பற்றின அப்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம rkflimtech YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
<laughs> I'm so tired.